வணக்கம், ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். வக்கீல்கள் கோர்ட் புறக்கணிப்பு வரும் 12ஆம் தேதி வரை நீட்டிப்பு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தானே. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய சட்டங்களை ரத்து செய்யக்கோரி வக்கீல்கள் தொடர் புறக்கணிப்பு மற்றும் உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி உள்ளிட்ட பல்வேறு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதனால் கடந்த ஒரு வார காலமாக போராட்டத்தினால் நீதிமன்றங்களில் வழக்கு விசாரணை பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆசிரியர்கள் தொடர்பாக உள்ள BTTRB தொடர்பான தடையாணை உத்தரவு, இறுதிப்பட்டியல் வெளியிடுவதற்கான தடையாணை உத்தரவு விசாரணையும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மேலும் வக்கீல்கள் நீதிமன்ற புறக்கணிப்பை போராட்டத்தை வருகின்ற 12ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்திருக்காங்க. மேலும் 10ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறுவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இப்போது இது நடக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா, BTTRB தேர்வு எழுதிய பிறகு சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு சென்ற ஆசிரியர்களோட நிலை பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரி சொல்லலாம். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்ற ஒரு பாடல் வரியை தான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு கட்டளையிட்ட நம்முடைய பள்ளிக்கல்வி துறையோட அரசு செயலர் திரு குமரகுருபன் சார், திரு குமரகுருபன் சார் தான் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தலைவருக்கு ஒரு கடிதமோ ஒரு அறிவுறுத்தலோ ஏதாவது ஒன்று அனுப்பணும். ஆசிரியர் தேர்வு வாரியம் தலைவர் இந்த மாதிரி ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை விரைவில் வெளியிடுவதற்கான அந்த தடையாணையை வந்து நீக்கிட்டு உடனே வெளியிடுங்க, அதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு சொல்லி அவர் தான் என்ன பண்ணணும், கடிதத்தையோ அறிவுறுத்தலோ கொடுக்கணும். இது மிக முக்கியமான ஒரு பணி. 2, இப்போ புதிதாக பணியேற்றிருக்கிற பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் சார், அவரும் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட தலைவருக்கு ஒரு கடிதமோ அறிவுறுத்தலோ கேட்கணும். தமிழக அளவில் பல்வேறு பள்ளிகளில் மாணவர்கள் இருக்கிறாங்க, ஆனால் ஆசிரியர்கள் அந்த இடத்துல இல்லை, தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்குது. இன்னொன்று, பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் அந்த பாடங்கள் போதிப்பதற்கு ஆசிரியர்கள் இல்லை. தற்காலிக ஆசிரியர் நியமனம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது. இப்போ காலாண்டு தேர்வு நெருங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ காலாண்டு தேர்வு நெருங்க நேரத்தில் இப்போ 10ஆம் வகுப்பு பிள்ளைகள் பாதிக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும், அடித்தள கல்வி 6 to 9th வரையும் இருக்கிற பசங்களுக்கான பாடங்கள்லாம் பாதிக்கப்பட்டு தானே இருக்குது. இப்போது இந்த அரசு பள்ளிகளில் ஒவ்வொரு மாவட்டத்தோட ஆட்சியர் கலெக்டரோட பிள்ளைகள் அரசு பள்ளியில் படித்து கொண்டிருந்தால், தமிழக அளவில் உள்ள அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படித்து கொண்டிருந்தால், எம்பிக்கள், எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர் எல்லாருமே அரசியல் சார்ந்த தலைவர்கள் இவங்களோட பிள்ளைகள்லாம் அரசு பள்ளியில் படிச்சிருக்காங்கன்னா அந்த பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தன்னுடைய பிள்ளைகள் இடத்துலேருந்து போச்சுன்னா இதுக்கு உடனே என்ன பண்ணும், துரித நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் எங்கள் தமிழ்நாடு அளவில் அரசியல்வாதிகள் பிள்ளைகள் 99% தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க.
அதே மாதிரி அதிகாரிகள், அரசு அதிகாரியோட பிள்ளைகளும் 99% தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. அப்புறம் அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் வந்தால் என்ன, வராக்காட்டி என்ன, அந்த நிலைமையில தான் போயிட்டுருக்கு. இதை வந்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் சாரும் அப்புறம் குமரகுருபன் சார் இவங்க ரெண்டு பேருமே வந்து மிக துரிதமான ஒரு நடவடிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு அறிவுறுத்தல் கொடுக்கணும். எந்தெந்த பாடங்களுக்கு பாதிப்பு இல்லையோ, எந்தெந்த பாடங்களில் எந்த விதமான குளறுபடிகளோ தவறுகளோ இல்லாத ஒரு நிலைப்பாடு இருக்கோ அந்த பாடங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டு அந்த ஆசிரியர்களை உடனடியாக அரசு பள்ளியில் நியமனம் செய்ய மாதிரி ஒரு ஆணையோ கடிதமோ கொடுக்கணும். பிரச்சனைக்குரிய பாடங்களுக்கான தீர்வை வந்து விரைந்து டிஆர்பி தலைவர் தான் கொடுக்கணும். நாம் இதில் எதுவும் சொல்ல முடியாது. எந்தெந்த பாடங்களில் குறைபாடு இருக்குது, எந்தெந்த பாடம் குளறுபடிகள் இருக்குன்றது ஆசிரியர் தேர்வாரிய தலைவருக்கு நல்லாவே தெரியும். நீதிமன்றமும் அதுதான் கேட்டிருக்கு. அதனால் இது 12ஆம் தேதி வரையும் போகுது அப்படின்னா, 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, 13, 14 சாட்டர்டே சண்டே ஆகிடுது. அப்போ 15, 16 தான் விசாரணைக்கு வழக்கு எடுக்க போகிறாங்க. 17ஆம் தேதி மொகரம் ஆகிடுது. அப்போ இது நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்தால் கூட 18, 19ன்னு வந்து கிட்டத்தட்ட அடுத்து 21ஆம் தேதி வரையும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி வரைக்கும் கூட இதற்கான முடிவு கிடைக்காம தான் நகர்ந்துட்டு இருக்குது. கூடுமான அளவில் ஜூலை 31க்குள்ளே அந்த செலெக்ஷன் பட்டியலை வெளியிடுவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் உடனடியாக மதுரை நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதியோ இல்லை அட்வொகேட் ஜெனரல் நம்முடைய ஏடிஜி அவர்களெல்லாம் வச்சு துரிதமான ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த தீர்ப்பில் வந்து அரசு பள்ளிகளில் உள்ள மாணவர்களோட கல்வி வந்து பாதுகாக்கப்படும். அதே மாதிரி சிவி சென்று வந்துள்ள மெரிட் கேண்டிடேட், அதிகப்படியான மதிப்பெண் எடுத்த ஆசிரியர்களோட சர்வீஸ் அதிகமாக கிடைக்கும். ஏற்கனவே இப்போ 2 மாதம் போயிடுச்சு. ஜூன் மாதம் சர்வீஸ் போயிடுச்சு, ஜூலை மாதம் சர்வீஸ் போக போகுது. அட்லீஸ்ட் ஆகஸ்ட் மாதமாவது அவங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய அந்த பணி மூப்பு அதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பல்வேறு வகையில் நிறைய ஆசிரியர்களும் பாதிக்கப்படுறாங்க, மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க. இது கூடுமான அளவு குமரகுருபன் சாரும் பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் சாரும் இதுக்கு தனி கவனம் செலுத்தி ஆசிரியர் தேர்வாணைய தலைவருக்கு இதை நினைவூட்டல் கொடுத்து உடனடியாக தடையானை நீக்கி பணி நியமன ஆணை வழங்கிட்டாங்கன்னா பிரச்சனைகள் பெருமளவு குறைக்கப்படும். வழக்கு தொடர்ந்தவர்கள் அப்புறம் வழக்கு நிலுவையில் இருக்கிறவங்களுக்கான தீர்வுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் அங்கே எதிரில் இருக்கிறவங்க உறவினர்கள், உறவினர் அற்றவர்கள் யார் என்ன ஏதுன்னு பார்க்காம சரியான ஒரு நீதியை மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எந்தெந்த பாடங்களில் எந்தெந்த வினாத்தாள்களில் குளறுபடி இருந்தது, எந்தெந்த விடைக்குறிப்பில் குளறுபடிகள் இருந்தது என்பதை ஒளிவு முறை இல்லாமல் தான் செய்த கவனக்குறைவை ஒத்துக்கணும், இல்லைன்னா தவறை ஒத்துக்கணும்.
இனி வரும் தேர்வுகளை இந்த மாதிரி நடக்காதுன்றது ஏற்கனவே அட்வொகேட் ஜெனரல் வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்காரு. இப்போவும் ஒரு தடவை சொல்லிவிட்டு அட்லீஸ்ட் அதையாவது விலக்கு வாங்கின்னு வந்துடணும். அப்போ தான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். மீண்டும் இது போன்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷா நியூஸ், அச்சம் தவிர.